மக்கள் மனசில் எப்படி ரீச் ஆகணுன்றது முதல்ல இது பண்ணணும். நம்ம கடந்த வரலாறு தமிழருக்குன்னே வந்துட்டு நிறையா வரலாறு இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு ஃபீல்டில் இருந்தோம், அந்த ஃபீல்டில் முடிஞ்சிச்சு, அப்புறம் இன்னொரு தொழிலை தேடி போகிறதுங்கிறது சரியானதாக இருக்காது. மக்களை காப்பாற்றுற பொறுப்புன்றது வந்து ரொம்ப இருக்கிறதுல கடினமான டஃப்பான ஒரு வேலை. ஸோ
அதுக்கு vijay சரி வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இவர் சரி வருவாருங்கிறத வந்துக்கிட்டு சொல்லவே முடியாது முதல்ல.
ம்.
காரணம் என்னென்னா, இப்போ எனக்கு வயசு 50.
ம்.
ப்ராக்டிக்கலாக ஒரு மனிதனுடைய லைஃப்பை பார்க்கணும். நான் 50 வயசு வரைக்கும் வந்துக்கிட்டு சுயமாக வாழ்ந்துட்டு அதுக்கு மேலே நான் வந்துட்டு குடும்பத்தை காப்பாற்றுறேன்னு சொன்னால் என் பிள்ளைங்க ஃபஸ்ட்டு அதை ஏற்றுக்குமா? ஏன்னா அப்பாவை பற்றி பிள்ளைங்களுக்கு தெரியும்ல. ஸோ அது மாதிரி தான் இப்போ வந்துட்டு திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், எனி பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருந்துட்டு போகட்டும்.
vijay இப்போ வந்து அது
ஜென்ரலாக ஒரு பொதுவான ஒரு மனிதனுடைய கண்ணோட்டத்தில் எப்படி பார்ப்பாங்கன்னா, இப்போ கமலஹாசனுக்கே எடுத்துக்கலாமே எக்ஸாம்பிள். அவருக்கு மார்க்கெட்டில் இப்போ வந்துட்டு ஏதோ ஒரு கட்சியில் ஒரு மேல் சபை எம்பியாவோ ஏதோ ஒரு இதுக்கு போயிட்டார். அவரால் என்ன செய்ய முடியும்? இதுக்கப்புறம்
ஆமா.
ஏதாச்சும் பண்ண முடியுமா? இல்லை போராட முடியுமா? இல்லை ஃபேஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அது மாதிரி தான் இவர் 200 கோடி இருக்கட்டும், 500 கோடி இருக்கட்டும், நீங்கள் அந்த 500 கோடியில் மக்களுக்கு நல்லது செய்யணுன்னாக்க பண்ணிட்டு போயிடலாமே. விஜயகாந்த் சார் பண்ணலையா? பொலிட்டிக்கலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு முன்னாடி இருந்து அவர் வந்துட்டு மக்கள் நல உதவிகளை செய்தார். ஏதாச்சும் ஒன்று சொல்ல சொல்லுங்களேன்.
vijay சொன்னது.
vijay செய்தது செய்ய போகிறது என்னன்னு சொல்ல சொல்லுங்களேன்.
ம். இன்னும் அவர் சொல்லல இல்லையா?
இது வரைக்கும் அவர் யாருன்னு சொல்லலை, அவர் செய்ய போகிறதும் சொல்லலை. நான் இதுக்காக தான் வந்திருக்கேன், இதைத்தான் நான் செய்ய போகிறேன், இது என்னுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், இதுதான், இதில் மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க, இந்த பாதித்த மக்களுக்கு நான் இதை செய்ய வந்திருக்கிறேன்னு முதல்ல சொல்லட்டுங்க.
ம்.
அப்புறம் அவர் வந்துக்கிட்டு மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், அது அவசியமே கிடையாது.
இப்போ அந்த 5 அம்ச கோரிக்கை வச்சிருக்காருல்ல, அவர் வந்து அதுதான் இங்க போனா.
என்ன அவருக்கு பாதுகாப்பு வேணுமா? நீங்கள் தான் சொல்கிறீங்களே, எனக்கு பின்னாடி இத்தனை கோடி ரசிகர்கள் இருக்கிறாங்கன்ட்டு. அத்தனை கோடி ரசிகர் இருக்க உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு வேணும்?